Hi friends, welcome to ambalvediya channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 3 iyal 1, அதில் தலைமை பண்பு அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி பார்த்துருந்தோம்ல, அந்த கதையுடைய தொடர்ச்சியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மறுநாள் ஊர் மக்கள் முன்னிலையில் நிர்வாகி பதவி யாருக்கு கிடைக்கப் போகிறது என்பதை அறிவிக்க ஊர் தலைவரால் கூட்டம் கூட்டப்பட்டது. மறுநாள் போட்டி முடிஞ்ச மறுநாள் ஊர் மக்களுடைய முன்னிலையில் நிர்வாகி பதவி யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்கு ஊர் தலைவரால் கூட்டம் கூட்டப்பட்டுச்சாம். மக்களில் பெரும்பாலானோர் பாலனே நிர்வாகி பதவிக்கு தகுதியானவர் என முணுமுணுத்தனர். மக்களில் நிறைய பேர், எல்லாருமே பெரும்பாலானோர் நிறைய பேர் பாலன்தான் இந்த நிர்வாகி பதவிக்கு தகுதியானவர் அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே இருந்தாங்களாம் மக்கள்லாம். பூவண்ணன் அமைதியாக இருந்தார். அதெல்லாம் பார்த்துட்டு பூவண்ணன் அமைதியாக நின்றுட்டு இருந்தாராம். ஊர் தலைவர் இருவரின் செயல்களையும் கேட்டறிந்தார். பாலன் மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கியதையும் தம் செல்வத்தை பகிர்ந்து கொடுக்க திட்டமிட்டதையும் கூறினார். மேலும் அனைவருடனும் அன்பாக பழகுவதாகவும் கூறினார். அது மட்டுமின்றி தமக்கு அப்பதவி கிடைத்தால் சிறப்பாக செயல்படுவேன் என்றும் கூறினார். ஊர் தலைவர் இவங்க ரெண்டு பேருடைய செயல்களையும் கேட்டறிஞ்சாங்களாம். பாலன் மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினதையும் அவருடைய செல்வத்தெல்லாம் பகிர்ந்து கொடுக்க தொடங்கினதையும் கூறினாராம் பாலன் ஊர் தலைவர்கிட்ட. எல்லார்ட்டையுமே ரொம்ப அன்பாக பழகுனதாகவும் கூறினாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க பாலனுக்கு அந்த பதவி கிடைச்சா நான் ரொம்ப சிறப்பாக செயல்படுவேன் அப்படின்னு கூறினாரா பாலன். பூவண்ணன் திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து கல்வியுடன் தனியாக தொழில் செய்து பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் பயிற்சிகள் கொடுத்திருக்கிறேன் என்றும் சொன்னார். மேலும் மற்ற கலைகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றார். இருவரின் கருத்துக்களை கேட்ட ஊர்த்தலைவர் மக்களின் இப்போதைய தேவைக்கு பாலனால் வழங்கப்படும் அறுசுவை உணவும் செல்வமும் பயன்படலாம். பூவண்ணன் அவருடைய போட்டியில் என்ன செஞ்சாரோ அதை சொன்னாரா. திறமைசாலிகள்லாம் தேர்ந்தெடுத்து கல்வியோட தனியாக தொழில் செஞ்சு பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் பயிற்சிகள் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கலைகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செஞ்சுருக்கேன் அப்படின்னு பூவண்ணன் சொன்னாராம். ரெண்டு பேருடைய கருத்தை கேட்ட ஊர் தலைவர் மக்களுடைய இப்போதைய தேவைக்கு பாலனால் வழங்கப்படும் அறுசுவை உணவும் செல்வமும் பயன்படலாம், அதை பகிர்ந்து கொடுக்க நினைத்தது மகிழ்ச்சி தான். ஆனால் எதிர்கால தேவை மக்கள் முன்னேற்றம், சமூக முன்னேற்றத்திற்கு கல்வி அறிவு இன்றியமையாதது.
ஆனால் எதிர்கால தேவை என்னென்னா மக்களுடைய முன்னேற்றம், சமூக முன்னேற்றத்திற்கு கல்வி அறிவு ரொம்ப தேவை. அதனால் இந்த நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் பூவண்ணனே என்று கூறினார். அதனால் இந்த நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் பூவண்ணன் அப்படின்னு கூறினாராம் ஊர் தலைவர். மக்களிடம் சலசலப்பு ஏற்பட்டது. மக்களிடம் கொஞ்சம் சலசலப்பு ஏற்பட்டதாம். அவர் கூறியதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினர். அவர் சொன்ன தீர்ப்பை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினாங்களாம், ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதை புரிந்து கொண்ட ஊர் தலைவர், சற்று பொறுத்திருங்கள், இதோ வருகிறேன் என்று கூறி சென்றார். இதை புரிஞ்சுக்கிட்ட ஊர் தலைவர், கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, இந்தா வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். சிறிது நேரம் கழித்து பாலன் பூவண்ணனிடம் உதவி கேட்ட மூதாட்டி தள்ளாடியபடியே மக்கள் கூடியிருக்கும் இடத்திற்கு வந்தார். அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று பாலன்கிட்டையும் பூவண்ணன்கிட்டையும் உதவி கேட்ட மூதாட்டி அந்த மக்கள்கிட்ட தள்ளாடிக்கிட்டே வந்தாராம் அந்த இடத்துக்கு. தட்டு தடுமாறி கீழே விழப்போன மூதாட்டியை பூவண்ணன் விரைந்து சென்று தாங்கி பிடித்தார். தட்டு தடுமாறி கீழே விழப்போன மூதாட்டிய பூவண்ணன் வேகமாக ஓடி போய் தாங்கி பிடிச்சாராம். எல்லாரும் அவரை பார்த்தனர். தடுமாறி விழுந்த மூதாட்டி தம்முடைய வேடத்தை கலைத்தார். அவர் வேறு யாரும் அல்லர், ஊர் தலைவர் வேம்பனே ஆவார். கீழே விழப்போன மூதாட்டியை பூவண்ணன் விரைந்து சென்று தாங்கி பிடித்தாரு. எல்லாரும் அவரே பார்த்தாங்களாம். தடுமாறி விழுந்த மூதாட்டி அவருடைய வேஷத்தை கலைச்சிட்டாராம். அவர் யாருன்னா யாரும் இல்லை, ஊர் தலைவர் வேம்பனே தானா. மக்களே, நான் பூவண்ணனை சிறந்த நிர்வாகி என்றபோது அதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயங்கினீர்கள். இப்பொழுது உண்மையை உணர்ந்து கொண்டீர்களா? எதிர்கால சிந்தனை, சமூக பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை இவை அனைத்தையும் பெற்றவரே சிறந்த நிர்வாக திறமை உடையவர் என்று ஊர் தலைவர் இந்த திறமை முழுவதும் பூவண்ணனிடமே உள்ளது. எனவே அவரே சிறந்த நிர்வாகி என்றார். ஊர் தலைவரின் முடிவை மக்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர். மக்களே, நான் பூவண்ணன் சிறந்த நிர்வாகி அப்படின்னு சொன்னப்ப நீ ஏற்றுக்க தயங்குனீங்க, இப்போ உண்மையை உணர்ந்து கொண்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. எதிர்கால சிந்தனைக்கு சமூக பொருளாதார முன்னேற்றமும் மக்களிடம் பரிவு காட்ட வேண்டும். இந்த திறமை எல்லாமே அந்த பூவண்ணன்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் பூவண்ணன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஊர் தலைவர் சொன்னோன்னே ஊர் தலைவருடைய முடிவை கேட்ட மக்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டாங்களாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye friends, thank you for வாட்சிங்.